ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 49இல் KANDHAR ANDHAATHI பாடல் 47 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திடம்படு கத்துங்கெடீர் கன்மலோகச் சிலுகுமச்சோ திடம்படு கத்துந் திரிதம்பு வாலியுரத்தும் பத்து திடம்படு கத்துந் தெரித்தான் மருக திருகுமும்ம திடம்படு கத்துங் கனகன் குனித்தவன் சேயெனுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 47 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திடம்படு உறுதி நிலை அழியும் உகந்து உகந்த காலத்திலும் கேடி அழிவில்லாமல் இருப்பீர்கள். கண்ம பூர்வ வினையால் நமக்கு ஏற்படும் லோக சிலுக்கும் இவ்வுலகத்தில் நமக்கு ஏற்படும் ஈசாந்தியாயங்களும் மண் பெண் பொன் அச்சோதிடம் ஓயாமல் ஜோதிட நூல்களை பார்த்து படுகாத்து சதா பிதற்றுவதும் பிரித்து மாற்றி அன்பு தன் பானங்கள் வாடி உரத்தும் வாளியின் மார்பின் மீது பத்தி திடம் பட்டு கத்தும் ராவனுடைய உறுதியான 10 தலைகளின் மீதும் தெரித்தான் பிரயோகித்த ஸ்ரீராமனின் மருக மரு மகனே திருகு பகை கொண்ட மும்மதில் முப்புறங்களையும் தம்படு தான் தோன்றிய இடத்திலேயே உக விழுந்து அழியும்படி தூங்க நகம் உயர்ந்த மேருமலையை குனித்தவன் வளைத்த சிவபெருமானின் சே மைந்தனே இனிமே வென்று துதியுங்கள். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
எல்லோரையும் அழியும் கடைக்காலத்திலும் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் ஜோதிட நூல்களை பிதற்றுவதை விட்டு வாலியையும் ராவணையும் சம்காரம் செய்த ஸ்ரீ ராமபிரானின் மருமகனே, முப்புறங்களையும் க்ஷணத்தில் அழித்த சிவனின் குமாரனே என்று போற்றி வணங்குகள் என்ற அரிய கருத்துக்களை சொன்னார். அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.